அனைவருக்கும் எனது அன்பின் வணக்கம். நான் இங்கு தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரத்தை ஆதாமும் ஏவாளும் என்ற தலைப்பில் ஒரு சிறுகதையாக கூறலாம் என்று நினைக்கிறேன். இதோ இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமானவள் என்ற ஆதாமிற்கும் ஏவாளிற்கும் இடையே சூழ்ச்சிக்காரன் பாம்பு என்ன சூழ்ச்சி செய்தது என்று தெரியுமா? கூறுகிறேன் கேளுங்கள். ஏதேன் தோட்டத்தை உலாவிக் கொண்டிருந்த ஏவாளை பாம்பு பார்த்தது. உடனே தன் சூழ்ச்சியை காட்ட ஆரம்பித்தது. கடவுள் உங்களிடம் தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களிலிருந்தும் உண்ணக்கூடாது என்றது உண்மையா என்று பாம்பு கேட்க, சூதுவாது தெரியாத ஏவாளோ, தோட்டத்தில் இருக்கும் மரங்களின் பழங்களை நாங்கள் உண்ணலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது, அதை தொடவும் கூடாது, மீறினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார் என்றதும் சூழ்ச்சிக்காரன் சும்மா விடுவானா? அவன் தந்திரத்தை காட்ட ஆரம்பித்து விட்டான். நீங்கள் சாகவே மாட்டீர்கள், ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கடவுளைப் போல் நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்று பாம்பு சொன்னது. உண்பதற்கு சுவையானதும் கண்களுக்கு களிப்பூட்டுவதுமாக அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்ததால் ஏவாள் அதன் பழத்தை பறித்து உண்டாள். தன்னுடன் இருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தாள். ஆதாமும் தன் ஆசை மனைவி தந்தால் வேண்டாம் என்று சொல்வாரோ? வாங்கி சாப்பிட்டார். இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன. ஐயையோ, ஆடையின்றி இருக்கின்றோமே என்பதை உணர்ந்தனர். ஆகவே அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடை அலங்காரம் செய்தனர். மென்காற்று வீச தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலாவிக் கொண்டிருந்த ஓசை சட்டென்று கேட்டு பட்டென்று ஒளிந்து கொண்டனர். கடவுள், ஆதாம், ஆதாம், நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்க, அஞ்சி நடுங்கி ஆதாம், உம் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, ஏனெனில் நான் நான் ஆடையின்றி இருந்தேன், ஆகவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றார் ஆதாம். கடவுள் ஆதாமை பார்த்து, நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார்? நீ உண்ணக்கூடாது என்று நான் விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார். ஆதாமோ, என்னுடன் இருக்கும்படி நீ தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நானும் உண்டேன் என்றான்.
கடவுளும் நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று ஏவாளிடம் கேட்டார். அதற்கு ஏவாள், பா பா பாம்பு என்னை ஏமாற்றியது, நானும் உண்டேன் என்றாள். கடவுள் பாம்பிடம், நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள், காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய். உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் வாழ்நாளெல்லாம் புழுதியை தின்பாய். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் இடையே பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய் என்றார். ஏவாளிடம், உன் மகப்பேற்றின் வேதனையை மிகுதியாக்குவேன். வேதனையில் நீ குழந்தைகள் பெறுவாய். ஆயினும் உன் கணவன் மேல் நீ வேட்கை கொள்வாய், அவனோ உன்னை ஆள்வான் என்றார். ஆதாமிடம், உன் மனைவியின் சொல்லை கேட்டு உண்ணக்கூடாது என்று நான் கட்டளையிட்டு விலக்கிய மரத்திலிருந்து நீ உண்டதால் உன் பொருட்டு நிலம் சபிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்நாளெல்லாம் வருந்தி அதன் பயனை உழைத்து நீ உண்பாய். முட்செடியையும் முட்புதரையும் உனக்கு அது முளைப்பிக்கும். வயல்வெளி பயிர்களை நீ உண்பாய். நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். மட்டுமல்ல, ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார். ஆம், நாம் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தால் கடவுளோடு இருந்து நற்கனியை புசிக்க முடியும். நம்மோடிருக்கும் சூழ்ச்சிக்காரர்களை நாம் அடையாளம் கண்டுகொண்டு கடவுளோடு என்றும் இணைந்து இருக்க இறைவனை வேண்டுவோம். இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இறையோடு உறவாட எங்களோடு இருங்க. மீண்டும் சந்திப்போம். அன்புடன் உங்கள் ஷீபா ஜான்.